ஆங்கிலம் எளிமையாக வாசிக்க பயிற்சி, இது மூன்றாவது வீடியோ. Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஏற்கனவே ரெண்டு வீடியோவில் வந்து நீங்கள் சில உச்சரிப்புகளை கற்றுக்கொண்டிருப்பீர்கள். அதுலேயும் குறிப்பாக இந்த ஐந்து vowel letters A E I O U இந்த எழுத்துக்களுக்கு என்ன உச்சரிப்பு பேசிக்காக அடிப்படையாக கொடுக்கப்படுகிறது என்பதை நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பீர்கள். அப்படி இல்லைன்னா கூட இந்த வீடியோவில் இன்னும் கூட கொஞ்சம் விளக்கம் சொல்லுகிறோம். இதை கவனித்தாலும் உங்களுக்கு புரியும். இப்போ இந்த எழுத்துக்கள் எப்படி உச்சரிக்கப்படுகிறது, இந்த ஐந்து எழுத்துக்கள், அதாவது தமிழில் உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஆங்கிலத்தில் பயன்படுகிற இந்த ஐந்தே எழுத்துக்கள் தான். இந்த ஐந்து எழுத்துக்களுடைய உச்சரிப்பு அதை நல்லா கவனித்து கற்றுக்கொண்டால் அப்புறம் நீங்கள் தான் ராஜா. சரியா? உண்மையை தான் சொல்கிறேன். இந்த ஐந்து எழுத்துக்களுடைய உச்சரிப்புகள் வார்த்தையில் எப்படியெல்லாம் வருது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அப்புறம் இங்கிலீஷு ரொம்ப ஈஸி தான். அதை வாசிக்கிறது ரொம்ப ஈஸி. சரியா? இந்த எழுத்து ஏஇஐஓயு என்றாலும் அதனுடைய உச்சரிப்பு பெரும்பாலும் எப்படி வருகிறது அப்படின்னு சொன்னால், இந்த முதல் எழுத்து இது ஆ என்று உச்சரிக்கப்படுகிறது. இந்த எழுத்து ஏ என்று உச்சரிக்கப்படுகிறது. இது இ, இது ஓ, இந்த எழுத்து உ. அப்படியாக உச்சரிப்புகளை பெறுகிறது. சில நேரங்களில் மாற்றம் அடைவது உண்டு, கொஞ்சம் மாறுவது உண்டு. அதை பற்றி கவலைப்படாதீங்க, அதெல்லாம் ரொம்ப ஈஸி. நீங்கள் படிப்படியாக கற்றுக்க போகிறீங்க. இப்போ இங்கே அதை தமிழ்லையும் கொடுத்துட்டேன் பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த ஏ என்ற எழுத்து அ ஆ ரெண்டும் கொடுத்துட்டேன். ஏன்னா சில வார்த்தைகளில் ஆன்ற உச்சரிப்பு வருது, சில வார்த்தைகளில் ஆன்ற உச்சரிப்பு வருது. அது எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எந்தெந்த வார்த்தையில் உச்சரிப்பு வருது அப்படின்னு நம்ம கற்றுக்குவோம். ரொம்ப வார்த்தைகள் எடுத்த உடனே ஆயிரக்கணக்கான வார்த்தைகள் கற்றுக்க தேவையில்லை. ஒரு அஞ்சு வார்த்தை கற்றுக்கிட்டாலே அடுத்து ஐம்பது வார்த்தையினுடைய உச்சரிப்பு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் கொஞ்சம் ஈஸியாக படிக்க ஆரம்பிப்பீங்க. ஐம்பது வார்த்தையை நீங்களே கற்றுக்குவீங்க. ஐம்பது வார்த்தையை கற்றுக்கிட்டால் ஐநூறு வார்த்தை ஈஸியாகிடும். அதுவும் உண்மை தான், நான் சும்மா சொல்லலை. அது மாதிரி இந்த எழுத்து இ என்ற எழுத்து ஏ என்று உச்சரிக்கப்படுகிறது, ஏ என்றும் உச்சரிக்கப்படுகிறது. அது வார்த்தைகளை பொறுத்து. அதோட சில வார்த்தைகளும் நான் உதாரணம் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அடுத்தது இந்த எழுத்து ஐ என்ற எழுத்து, இது இ என்று உச்சரிக்கப்படுகிறது. சில வார்த்தைகளில் இ என்று உச்சரிக்கப்படுகிறது. இந்த ஓ என்ற எழுத்து ஓ என்று உச்சரிக்கப்படுகிறது. சில வார்த்தைகளில் ஓ என்றும் உச்சரிக்கப்படுகிறது. அடுத்தது இது யு என்ற எழுத்து சில வார்த்தைகளில் ஊ என்று உச்சரிக்கப்படுகிறது, சில வார்த்தைகளில் ஊ என்றும் உச்சரிக்கப்படுகிறது. இப்போ இங்கே அதுக்கு வார்த்தை உதாரணம் கொடுத்துருக்குறேன். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தா மட்டும் போதாது, இதை என்ன பண்ணுங்கள், ஒரு நோட் புக்கில் எழுதி பாருங்கள். இந்த வார்த்தைகளெல்லாம் எழுதி நீங்கள் பயிற்சி செய்து பாருங்கள். ஒரே வார்த்தையை அஞ்சு அஞ்சு தடவை எழுதி பாருங்கள், அதை உச்சரித்து பாருங்கள். அது மனசில் பிடிபடலைன்னா மறுபடியும் அந்த வீடியோ போட்டு கேட்டு பாருங்கள். இதை விடக்கூடாது அப்படின்னு ஒரே தீர்மானத்தோடு நீங்கள் அதை முடிங்க. இங்கே பாருங்கள், இந்த ஏ என்ற ஆங்கில எழுத்து, அதுக்கு அ என்ற உச்சரிப்பு ப்ராக்கெட்டில் ஆ கொடுத்துருக்கேன் பாருங்கள். எந்தெந்த வார்த்தையில் வருது? அட், ஏ டி, அட். அடுத்தது ஏ என் டி, அண்டு. சரியா? இந்த வார்த்தை என்னது? அண்டு. நான் ஒரு ஒரு வார்த்தையாக வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். சரியா? இது அட், அண்டு. அடுத்தது இந்த ஏ என்ற எழுத்து ஆ என்று உச்சரிக்கப்படுகிறது. அதற்கு உதாரணமாக வார்த்தைகள் கொடுத்துருக்கேன், அதையும் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Car, mark, jar, dark. அதை அடுத்து இந்த எழுத்து இ என்ற எழுத்து ஏ என்று உச்சரிக்க ஏ என்று உச்சரிக்கப்படுது. அதை முதல்ல நான் கொடுத்துருக்கேன் ஏ. அடுத்தது ஏ என்ற குறில் எழுத்தை கொடுத்துருக்குறேன். இந்த ஏ என்ற உச்சரிப்பு எங்கே வருதுன்னா, தமிழ் பெயர்களை ஆங்கிலத்தில் எழுதும்போது அது மாதிரி வருது. இங்கே பாருங்கள், மேட்டூர், மேட்டூர்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அணைக்கட்டு இருக்கு இல்லையா, மேட்டூர் டேம், மேட்டூர் அணைக்கட்டு இருக்கு இல்லையா, அந்த ஊர் மேட்டூர். இங்கே இந்த ஈ என்ற எழுத்து ஏ என்ற உச்சரிப்பை பெறுகிறது. அடுத்தது வேலூர், வேலூர் என்ற வார்த்தையில் ஈ என்ற எழுத்து ஏ என்ற உச்சரிப்பை பெறுகிறது. இது வெள்ளூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இங்கே இந்த ஈ என்ற எழுத்து ஏ என்ற உச்சரிப்பை பெறுகிறது. எங்கே? இந்த வார்த்தைகளில் பென், பிஇஎன், பென். இந்த ஈ என்ற எழுத்து ஏ என்ற ஓசையை பெறுகிறது. நான் சொல்ல சொல்ல நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். இது உங்களுக்கு தெரியும், மேட்டூர், வேலூர் இதெல்லாம் தெரியும். இதை கவனிங்க. Pen, pet, hen, ten, tent. இந்த எல்லா வார்த்தைகளையுமே ஏ என்ற உச்சரிப்பு வருது பாருங்கள். அடுத்தது இந்த ஐ என்ற எழுத்து இ என்று தான் உச்சரிக்கப்படுகிறது. இ என்றும் உச்சரிக்கப்படுது. ரொம்ப அபூர்வமாக அந்த வார்த்தைகள் தரலை, ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டமான வார்த்தை, இப்போதைக்கு வேண்டாம். இந்த வார்த்தைகளை மாத்திரம் இப்போ நம்ம தெரிஞ்சுக்குவோம். பின், Ink, win, tin, hill, fit, sit. அடுத்தது இந்த ஓ என்ற எழுத்து. இந்த எழுத்து ஓ என்றும் உச்சரிக்கப்படுகிறது, ஓ என்றும் உச்சரிக்கப்படுகிறது. முதலாவது இந்த ஓ என்ற உச்சரிப்பை பார்ப்போம். அதற்கான வார்த்தைகள் நான் வாசிக்கிறேன், நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். ஒன், ஒன், ரெண்டுமே ஒரே உச்சரிப்பு தான். அடுத்தது ஓ என்ற உச்சரிப்பு. Old, gold, note. அடுத்தது இந்த யு என்ற எழுத்து, அதற்கு ஊ என்ற உச்சரிப்பு இருக்கிறது, ஊ என்ற உச்சரிப்பும் இருக்கிறது. வார்த்தைகளை நம்ம பயிற்சி பண்ணலாம். ஃபுல், புல், புஷ், புட். அடுத்தது ஊ என்ற உச்சரிப்புள்ள வார்த்தைகள். ஜூன், ரூல், ட்ரூத். இந்த ஒரு பக்கத்திலே நீங்கள் நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டீங்க. பின்னால் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது உங்களுக்கு சில ரூல்ஸு, அதாவது எந்த விதமாக உச்சரிப்புகள் வருகின்றன அப்படிங்கிறத நம்ம இப்போ கற்றுக்க போகிறோம். இந்த ரெண்டு வார்த்தைகளை பாருங்கள். ரெண்டு வார்த்தையிலையும் ஏ இருக்குது. ஆனால் சிஏடி கேட், இந்த வார்த்தை சிஏ கேஇ கேக். சரியா? நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அந்த கேக். இப்போ இந்த உச்சரிப்பு, இந்த ஆ கேட்டில் என்ன உச்சரிப்பு வருது? ஆன்ற உச்சரிப்பு. இந்த உச்சரிப்பு தமிழில் கிடையாது. அதனால நான் தமிழ் எழுத்து கொடுக்காம ஒரு சிம்பலை கொடுத்துருக்குறேன். சரியா? உச்சரிப்பு பழகுபவர்கள் அதற்காக இந்த சிம்பலை பயன்படுத்துகிறாங்க. இந்த சிம்பலை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஆ, இது எக்ஸ் கிடையாது, எக்ஸ் என்ற எழுத்து கிடையாது, இது ஆ. சரியா? அடுத்தது இந்த கேக்கில் உள்ள உச்சரிப்பு என்ன அப்படின்னா, இது ஐ என்ற உச்சரிப்பு. இந்த இந்த ஏ என்ற எழுத்து என்ன உச்சரிப்பை பெறுகிறது? ஐ என்ற உச்சரிப்பு. சிலர் ஏ என்றும் உச்சரிக்கிறாங்க.
சரியா? இப்போ நம்ம இந்தியர்களெல்லாம் பெரும்பாலும் ஏ என்று தான் உச்சரிக்கிறாங்க. ஏன்னா நம்ம மொழிகளில் இந்த ஏ என்ற உச்சரிப்பு இருக்குது, தமிழில் ஏ என்ற உச்சரிப்பு இருக்குது. அந்த பழக்கத்துக்கு நம்ம கேக் அப்படின்னு உச்சரிக்கிறோம், கேக் அப்படின்னு. ஆனால் வெள்ளைக்காரங்கள்லாம் என்ன உச்சரிக்கிறாங்க, இங்கிலாந்துக்காரங்கெல்லாம் அதை கேக் அப்படின்னு உச்சரிக்கிறாங்க. அவங்க ஐ அப்படின்னு தான் உச்சரிப்பாங்க. சரி, எப்படினாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த எழுத்து கூட்டல்கள், இங்கே மூணு எழுத்து, இங்கே நாலு எழுத்து. இங்கே பார்த்தீங்கன்னா நடுவில் ஏ வந்திருக்கு, ரெண்டு மெய்யெழுத்துக்களுக்கு நடுவில். இதை கான்சனன்ட் அப்படின்வாங்க. இந்த ரெண்டு மெய்யெழுத்துக்களுக்கு நடுவில் இந்த ஏ என்ற வவல் லெட்டர், அதாவது உயிரெழுத்து வந்திருக்குது. இங்கே வந்து அதே மாதிரி ரெண்டு எழுத்துக்களுக்கு நடுவில் அதே ஏ வந்திருக்குது, அதுக்கு பிறகு ஒரு ஈ வந்திருக்குது பாருங்கள். அப்போ உச்சரிப்பு எப்படி மாறுது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ரெண்டு உச்சரிப்பு தான் வரும். நான் வாசித்தேன் காட்டுறேன், அப்போ உங்களுக்கு புரியும். இன்னொன்று நான் வாசிக்க வாசிக்க நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். இது பேப், babe, cab, cabe, dab, nab, fab, fabe, gab, gabe. இது ஒரு பயிற்சி தான். இந்த பயிற்சி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் உச்சரிப்பு பின்னால் ஈஸியாக இருக்கும், மற்ற வார்த்தைகளை படிப்பது ஈஸியாக இருக்கும். அதுக்காக உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்னும் கூட நம்ம தொடர்ந்து வாசிக்கலாம். Hab, habe, jab, jabe, cab, cabe, lab, labe, mab, mabe. அடுத்து இங்கே பாருங்க, nab, nabe, pab, babe, rab, rabe, sab, sabe, tab, tabe, vab, vabe, vab, vabe. அடுத்தது yab, ஜாப், ஜெய்ப். இன்றைக்கு உங்களுக்கு பாடம் இவ்வளோ தான். புரிஞ்சிருக்கும், மனதில் பதிஞ்சிருக்கும் நம்புகிறேன். அப்படி பதியலைன்னா ரெண்டாவது தடவை அல்லது மூணாவது தடவை கூட போட்டு பாருங்கள், உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இந்த பாடத்தை நீங்கள் தவிர்க்காமல் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈஸியாகிடும். இன்னும் தொடர்ந்து அடுத்து சில உச்சரிப்புகளை நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அதுவும் ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டமானது எதுவும் கிடையாது. இங்கிலீஷ் வாசிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. அதை சிலர் தவற விட்டுறாங்க ஸ்கூலில். இந்த வயசில் படிக்கலாமான்னு தாராளமாக படிக்கலாம், நல்லா படிக்கிறாங்க, நிறைய பேர் கற்றுக்கிறாங்க. நீங்களும் கற்றுக்குவீங்க. உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கு நன்றி. நிறைய பேர் லைக் கொடுக்குறீங்க வீடியோவுக்கு, அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க, அவங்களுக்கெல்லாம் நன்றி. நன்றி, வணக்கம்.